இன்றைக்கி வீடியோ உங்கள் எல்லாருக்குமே புது எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். நம்ம கொல்லிமலை அடிவாரத்தில் தான் நம்ம வீடும் இருக்குது. ஸோ இன்றைக்கி தரமான ஹிடன் ஸ்பாட்டில் தரமான கெடா விருந்து தான் இருக்குது. என்னென்னா நம்ம ஒரு நாலஞ்சு காட்டுக்காரவங்களாம் சேர்ந்து கொல்லிமலை தொடர்ச்சியில் நாச்சியாய் கோயில் இருக்குது. அங்கே வந்து கெடா வெட்டி அன்னதானம் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம ரோட்டோட நிலமையை பார்த்துக்குங்க. இதெல்லாம் என்றைக்கு தான் மாறப்போகுதுன்னு நமக்கு விடிவு காலம் வரப்போகுது தெரில. அதே மாதிரி மறக்காமல் சப்ஸ்கிரைபர் தட்டி விட்ருங்க. வீடியோவை பொறுமையாக முழுசாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும்.
அப்படியே கொல்லிமலை தான். மேலே கொல்லிமலைக்கு போயிடலாமா?
ஓகா.
கொல்லிமலைக்கு போகலாமா? நாச்சியாய் கோயிலுக்கு போகலாமா?
இதெல்லாம் அங்க மேல போயிட்டு ஒரு ஒரு நாய்
ஏய் இருமை
ஆ
பார்த்து நம்மள
பேக்கெட் வந்து.
பிரித்திஷ், உங்க பால்வாடி உங்க பால்வாடி வந்துருச்சு பிரித்திஷ்.
அங்க போய் ஆ? இதா?
இதான் உங்க பால்வாடி. பெரியப்பா பஸ் இங்கே தான் நிற்கிது.
அதுதான் எங்க பால்.
ஆ, என்ன இங்க இருந்து மாந்தோப்புலாம் அழிச்சிட்டாங்களா?
ஆமா,
நான் பார்க்கவே இல்லை.
எதுவும் இங்க பேக்கெட் இல்லையாடா?
என்ன வீடு கட்ட போறாங்களா?
தெரியலையே.
சே, இந்த இடம் அப்படியே கருக்கும்னு இருக்கும், மரம்லாம் அழிச்சிட்டாங்க.
அதான் பந்தல் வச்சாங்க.
ஆஹா, இப்போ நம்ம மேலே போக போறோம்ல.
நேரம்
அங்க மேல போயிட்டு சின்ன கோயில் இருக்குல்ல, அங்க போயிட்டு அதுக்கு மேல போயிட்டு ஒரு ஒரு இதெல்லாம் ஆ, அங்க மேல ஒரு ஒரு கல்லு கல்லா கிடக்குது, அந்த இடத்துக்கு தானே?
ஆ ம் ஆமா ஆமா, அங்கதான் தண்ணிலாம் வருதான் பிரதேஷ்.
ஆமா, அந்த இடத்துக்கு தானே?
காலையிலேயே நம்மளை விட்டு ட்ரக்ல போயிட்டாங்கல்லடா.
ஆமா.
ஆ, நம்ம போய் அடிச்சு வெளுத்து கட்டிடலாம் மட்டனை.
ஆ,
ஆ
நான் வந்து எல்லாத்தையும் ஒ- ஒரு வாயில போட்டு எலும்பு உடைச்சு தின்றுவேன்.
ம் ம் எலும்பே உடச்சு தின்றுவியா?
ஆமா.
அங்க பாரு, தண்ணி வர போகுது பாரு.
அங்க பாரு தண்ணி வருதான்னு பார்க்கலாம். பெரியம்மா வர வரைக்கும் நம்ம இங்கே வெயிட் பண்ணி தண்ணி கொஞ்ச நேரம் வேடிக்கை பார்த்துட்டு.
அங்க பாரு, தண்ணி போகுது பாரு.
அங்க பாரு,
ஆ, ஆத்துல இருக்கு.
தெரியுதா?
தெரியுதா? சூப்பர்.
நல்லா இருக்குல்ல?
அங்க போனா இன்னும் தண்ணி வர்றது தெரியும் பாரு.
இங்கேயே நிற்கலாமா? அவங்க வந்துடுவாங்களா?
ஆ, அங்க நிக்கலாம்.
ம் சரிடா. செம்ம பிளேஸுங்க இங்கே வந்து. ஆக்சுவலி இதெல்லாம் வந்து அப்படியே செம்ம க்ரீனரியாக இருக்கும். இப்போ வேற மழை டைம் இல்லையா, ஸோ செம்மையாக இருக்குது. இது ஆக்சுவலி வந்து ஒருத்தவங்களோட ப்ரைவேட் ஏரியா தான் இந்த மாந்தோப்பு ஃபுல்லாகவே. ஸோ நம்ம பர்மிஷன் கேட்காம போக முடியாது. அந்த ப்ளூ கேட் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து நம்ம வந்து கீ வாங்கிட்டு போய் அவங்கக்கிட்ட கேட்டு ஓப்பன் பண்ணி போய்க்கலாம். மேலே வந்து கொஞ்சம் தூரம் போனால் ஒரு கோயில் இருக்கும், நாச்சியார் கோயில். அங்கே தான் வந்து இப்போ கெடா வெட்டி இருக்காங்க. காலையிலேயே நம்மளை விட்டுட்டு ட்ரக்கில் எல்லாம் கிளம்பி போயிட்டாங்க. நமக்கு கொஞ்சம் வேலை இருந்ததுனால நான் மட்டும் இப்போ வந்து தம்பி ஸ்கூல் விட்டு பர்மிஷன் கேட்டு கூட்டிகிட்டு வந்தோம். ஒரே ஆஃப் ரோடு டிரைவிங் மாதிரி தான் இருக்கும். ட்ரக்லேயும் போயிடலாம், கார்லேயும் போகலாம். ஆனால் கொஞ்சம் இதாக தான் இருக்கும். அக்கா எல்லாம் வந்துட்டு இருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி கூட்டிகிட்டு போயிடலாம். ஆறு பாருங்க, ரெண்டு நாளாக செம்ம மழை. இதுவுமே கொல்லிமலை அடிவாரம் தானே, ஸோ செம்மையாக இருக்குது பாருங்க.
இது வந்து இது வரைக்கும் வேணால் எல்லாருமே வந்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் இதுக்கும் மேலே போகணுன்னா நம்ம வந்து கேட்டுட்டு தான் போகணும். ஒரு இருபது வருஷம் இருக்குங்க. அதுக்கு முன்னாடி வந்து இந்த மேக வெடிப்புன்னு சொல்கிறாங்கல்ல, இப்போ இமாச்சல பிரதேசத்தில் கூட ரீசெண்டாக வந்துச்சு, அது மாதிரி வந்து இங்கேயும் நடந்துச்சு. திடீர்னு நீர் இடின்னு சொன்னாங்க. நான் அப்போல்லாம் பிறந்தனான்னு கூட பிறந்திருப்பேன், சின்ன பிள்ளையா இருந்திருப்பேன். ஸோ அப்போ வந்து இங்கே மேலே வந்து நீரடி விழுந்துச்சான். அப்படியே தண்ணி வந்து அவ்வளோ மழை வந்து பெஞ்சு இதில் ஃபுல்லாக அடிச்சுட்டு வந்துருச்சான். மாடு எல்லாமே கட்டியிருந்தாங்களாம். ஏன்னா திடீர்னு தானே நீரடி விழும், அதனால மாடு எல்லாம் கட்டியிருந்தாங்களாம். அப்படியே எல்லாமே மாடுலேருந்து ஒரு சில குடிசைங்கள்லாம் இருந்துச்சாம் மேலே. மக்கள் யாரும் பெருசாக தங்க மாட்டாங்க, உச்சியில தான் தங்கியிருக்காங்க. ஸோ அப்படியே எல்லாமே அடிச்சுட்டு வந்துருச்சாம். நிறைய மரம்லாம் கொண்டு போய் அங்கே போட்டிருந்துச்சாம். நம்ம காடு வரைக்கும், நம்ம காட்டுக்கு மேற்காடு வரைக்கும் தண்ணி வந்துச்சாம். அந்த தண்ணி நம்ம கொஞ்சம் பள்ளத்தில் இருக்கனால வரல, மேல்காடு வரைக்கும் வந்துச்சாம். நீரடியில் விழுந்துருச்சுன்னா யோசிச்சு பாருங்க. அப்போல்லாம் அது பெரிய நியூஸாக இருந்துச்சு. நம்ம அப்படியே போவோம், அவங்களும் வந்துகிட்டு இருக்காங்க. என்ன சொல்லி கொடுக்குறீங்க?
பாருங்க, தண்ணி போதா?
ஆ போதும் போதும்,
போட்டு இருக்கிறேன்னா
இரு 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 இரு. பண்ணிருந்தோம். மாடு மேய்தா? ஆனாலும் அந்த அளவுக்கு அலோவ் பண்ண மாட்டாங்க தானே உள்ளே போகிறதுக்கு, இந்த மாதிரி டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு, குடிக்க குளிக்க ஜாலியாக இருக்கலாம். ஆ அதான் நான் அப்படிதான், ப்ரைவேட் ஸ்பேஸ் தானே அவங்களோடது.
ஸோ நீங்கள் எதிர்பார்க்குற அந்த கெடா விருந்து வந்து மேலே வெட்டுற கெடா விருந்து கடைசியாக தான் வரும். அதனால் நீங்கள் அப்படியே பொறுமையாக வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். ஒரு நல்ல ஃபாரஸ்ட் ஏரியாவுக்குள்ளே செம்ம ட்ரெக்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். ஸோ எண்டு வரைக்கும் பாருங்கள். இனிமேல் நம்ம ட்ரெக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இதுக்கு மேலேயும் ஸ்லோவாக வீடியோ கொண்டு போனால் உங்களுக்கு போர் அடிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ டைம் லேப்ஸில் போட்டு நம்ம பாட்டுக்கு மேலே ஏற ஆரம்பிச்சிடலாம். செம்மையாக மூச்சு வாங்கும்.
உங்களுக்கு
பிளேஸ்லாம் பார்க்க நம்ம வீடியோஸ்லலாம் நிறைய பார்ப்போம்ல, அது மாதிரி தான் இது ஒரு தரமான ஹிடன் பிளேஸ்னே சொல்லலாம் கொல்லிமலை அடிவாரத்தில்.
இன்னும் அந்த மலையில காமலை ஏறணும்.
நம்ம இன்னும் கொஞ்சம் கூட ஏறி முடிக்கல, நம்ம கொஞ்சம் தூரம் பாதி தூரம் இருக்குது.
வரப்ப வந்து இதில் தான் குளிக்கணும்.
சரி கடை கடை நம்ம ஏறுவோம்.
பசங்களாம் இப்பயே ஜாலி பண்ண ஆரம்பிச்சிட்டானுங்க. என்ன அடிச்சுட்டு போயிருப்போம்டா, செம்மையா இருக்கு. இங்க பாரு. ஆ இங்கே இருக்கியா? வரப்ப வந்து குளிக்கலாம், படுத்துக்கலாம் விடு. ஏய் செத்து போன அட்டைப்பூச்சி வா, இப்படி வா. ஏ அட்டைப்பூச்சி இருக்கான் வா. செத்து போன அட்டைப்பூச்சிக்கெல்லாம் பயப்படலாமா பிரித்திஷ்? இன்னும் காவாசி தூரம் இருக்கா, அரைவாசி தூரம் இருக்கா? அதே இந்த கல்லுல நடக்கிறது தான் பிரச்சனையா இருக்கு. மேடு மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணுவோம் வேகமாக நடக்க.
ஆனால் சாயந்தர நேரத்துல தான் பயமா இருக்க மாட்டேங்குது. இந்த இந்த பழம்லாம் சாப்பிட்ருக்கியா? அது பேர் என்னமோ சொல்லுவாங்களே, நாய் பழமா என்னமோ சொல்லுவாங்க. அவனுங்க வா, இந்த பாறைலாம் என்ன உருண்டு வந்து கிடக்குமான்னு.
கரடு ஏரியா தானே. அப்படியே ஒதுங்கி ஒதுங்கி அப்படியே எங்கே மண் இருக்கோ அந்த இடத்துல செடி மரத்தை நட்டு விட்றாங்க. அதை கொஞ்சம் நேரம்
ம் நம்ம இறங்கியா இல்லை எப்படி நடந்தா? இதில் போயிடலாம். அமேசான் காட்டுக்குள்ளே போகிறோம். இந்த இடம் நல்லா இருக்குல்ல? ஸ்கூட்டி முக்குது. நான் ரெடியாக இருக்குமா? ஆ வேட்டு விட்டா என்ன சாப்பாடு ரெடின்னு அர்த்தமா? சுடுவானா சுரோட்டியா? ம் ம் என்ன பண்ணுவாங்க? ம் ம் குழம்பு கறியெல்லாம் பண்ண மாட்டாங்க. என்ன சுடுவா மட்டும்? ம் ம் செம்மறியாடு. ஆ இது கூட நல்லா தான் இருக்கு. ஒரு நாள் இது எப்படி இந்த நாச்சியாயி சாமி வந்து அதுவா எப்படி உங்களுக்கு சொல்றது, என்ன ரீசன்னால இங்கே வந்து இருக்கு? ம் பசுலாம் ஆனால் நீங்கள் வச்சிங்க. ம்
அந்த மலை வந்து நிறைய பசங்க இங்கேருந்து எல்லாம் அடிச்சுட்டு போயிடுச்சுல, அதனால அது ஞாபகத்தமாக வச்சது தான்.
ஆ ஆமாம், அந்த நீர் அடிப்ப மாட்டெல்லாம் பாதுகாக்கணும். இப்போ இதுக்குள்ளே மேயிற மாடெல்லாம் அவங்களோட இந்த இவங்களோட மாடு தான், லேண்டோட மாடு தான். ம் ரூட்டுக்கு இது மாற்றி கூட்டு வந்துட்டீங்களா? ஐயோ என்ன இப்படி குனிஞ்செல்லாம் போகிறதா இருக்கு. அப்பா ம் போகலாம். ம் முள் வேற.
மேலே வந்து நாச்சியாய் சாமி அப்புறம் பசுக்குன்னு ஒரு சிலை வச்சுருக்கோம். நான் அப்பயே சொன்னேன் இல்லைங்களா மக்கள்ஸ், நம்ம வீடியோ ஸ்டார்டிங்லேயே ஒரு நீரிடி விழுந்துச்சு அந்த காலத்தில் அப்படின்ட்டு. அதிலிருந்து இந்த மா மாடு எல்லாத்தையும் பாதுகாக்கணும்னு சொல்லிட்டு அந்த பசு சிலை வச்சுருக்காங்களாம். வருஷத்தில் ஒரு நாள் இந்த மாதிரி சொந்த பந்தத்தோடு இருக்கிறது செம்ம ஒரு ஜாலியான மூமெண்ட்டு தான். அதுதான் இன்றைக்கி நடக்க போகுது.
கை கொடுத்து தூக்கி.
செம்மையாக இருக்கும் மேலே கிடா விருந்து.
ஐயோ அப்பா, இவனுங்க சத்தம் இங்கே இங்கேயே கேட்குது இல்லை? இங்கே யார செருப்பு விட்டுரு குஞ்சு போச்சாட்டு.
செம்மையாக மூச்சு வாங்குது. இன்னும் கொஞ்ச நேரம் முன்னாடியே வந்திருந்தா இந்த பூஜை இதெல்லாம் பார்த்துருப்போம். பேச்சு சத்தம் கேட்குது. வந்துட்டோமா? கோயில் வந்துருச்சு. கோயிலில் போய் பார்க்கலாம் இனிமேல். செம்ம ஆலமரம் இருக்கும். ம்
ஷூவை மட்டும் கழட்டி எறிஞ்சிட்டு செருப்பு. இவன் வேற வேற ஸ்கூல் போயிட்டாங்க்கா.
எங்க?
இந்த ஸ்போர்ட்ஸ் டேக்காக ப்ராக்டிஸ்க்காக பார்க் பப்ளிக், அவங்களதே பெரிய ஸ்கூல், பெரிய இருக்கு.
ஆ ஓஹோ, இப்போ இவன் ஸ்போர்ட்ஸ்ல சேர்ந்துருக்கிறானா?
இல்ல, இந்த ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த் எல்லாரும் பண்ணுவாங்களா எக்ஸசைசஸ், அதனால இவங்க ஸ்கூல்ல இருந்து இவங்க பெரிய ஸ்கூல் பார்க் பப்ளிக்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ. அவன்கிட்ட வாங்கிக்கிங்க அப்புறமா சாப்பாட்டெல்லாம்.
செம்மறியாட்டுக்கறி விருந்து ரெடி ஆயிடுச்சு. வாங்க அப்படியே பார்க்கலாம். தலைக்கறி, வறுவல், குழம்பு எல்லாமே ரெடி.
ம் ஏன்னா
நான் கொஞ்சம் கடைசியாக வாங்கிக்கிறேன்.
ஏன்க்கா கொடுத்தியா?
சுண்டல் எடுத்து வச்சுக்கோ சாப்பிட்டுட்டு.
சரி. ம் ம் நான் சைலண்டாக போயிட்டுருக்கு. சைலண்டாக
ஞாயிறு திங்க செவ்வாய் மூணு நாள் அவங்களோட டியூட்டி.
இந்த எப்பயும் போல நாலஞ்சு பேர் சேர்ந்து கிடா வெட்டினாங்க. நான் சரி அதுக்கு வந்திருக்கிறோம். நீ இருந்தீங்கன்னா இரு, இன்னும் அரை மணி நேரத்துல வந்துருவோம்.
நீ
நல்லா செம்மறியாட்டெல்லாம் அடித்து வெளுத்து கட்டிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. நல்ல எக்ஸ்பீரியன்ஸு. வருஷத்தில் ஒரு நாள் இப்படி எல்லாம் சொந்த பந்தத்தோடு சேர்ந்து மேலே போய் கெடா வெட்டி நல்ல எக்ஸ்பீரியன்ஸு.
இன்னும் ஒரு வாரம் ஆயிரும். பழசே இன்னும் போடாம வச்சிருக்கேன் நான். பழசே இன்னும் போடாம வச்சு இல்ல, எப்படி போக முடியாதுல்ல, பொறுமையா போகணும்.
முன்னாடி போகிறது நம்ம ட்ரக்கு தான். பாருங்கள் எப்படி இன்ச் பை இன்ச்சாக போகுது. ஃபுல்லாக பாறை.
எப்படியும் இன்னைக்கான நாளை முடிச்சாச்சு.
ஆனா இது மட்டும் பிரைவேட் இடமா இல்லாம இருந்து பப்ளிக் இதா இருந்துச்சுன்னு வச்சுக்க, எல்லாம் குடிக்க குளிக்கன்னு.
இப்ப வந்து கேஸ்ட் லேண்ட்ல இருந்து வரணுமா? மீதி பேர்லாம் அப்படியே வந்துருவாங்க.
ஆமா.